வணக்கம், நான் வைரமுத்து. இன்னைக்கு ஒரு வீட்டில் மட்டும் இல்லை, ஒரு ஊரில் மட்டும் சொல்ல முடியாது, இந்த மொத்த தமிழ்நாட்டையே நாசமாக்கி வச்சுருக்க இந்த டாஸ்மாக் எனும் அரக்கன் தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படி வந்தான், யார் கொண்டு வந்தா அப்படிங்கிற விவரங்களை இன்னைக்கு பார்ப்போம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆகஸ்ட் முப்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த சாராயக்கடை அன்னைக்கு தெரியாது தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இவ்வளோ மோசமான நிலைமையை எட்டியிருக்கும் அப்படின்னு. ஏன்னா அன்னைக்கு தான் உள்ளே வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இல்லையா அப்படின்னு கேட்டால் இல்லை. சுதந்திரம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு வரைக்கும் நீ நீடித்த அந்த காங்கிரஸ் ஆட்சியில் யார்? ஐயா காமராஜர் இருந்திருக்கிறாங்க, பக்தவச்சலம் இருந்திருக்கிறாங்க, ராஜாஜி இருந்திருக்கிறாங்க, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவங்க இருந்திருக்காங்க. அவங்க காலத்துலலாம் பூரண மதுவிலக்கை கடைபிடிச்சிக்கிட்டு இருந்த அந்த காலங்களில் தமிழ்நாடு நல்லா தான் இருந்திருக்குது. நிதி பற்றாக்குறை அன்னைக்கு இருந்திருக்க தான் செய்யுது, உங்களுக்கு தெரியும். சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்ட காலங்கள் அந்த காலங்கள்னு தெரியும். அன்னைக்கு தேவைக்கு இந்த இது வந்து மனுஷனை மோசமான நிலைமைக்கு கொண்டு போயிடும், அது குடும்பத்துக்குள்ளே சந்தோஷம் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதுல அந்த மக்கள், அந்த அந்த சுதந்திரத்துக்காக போராடிய மக்கள், நம்ம மக்கள் எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கனவோடு இருந்ததுனால அந்த டாஸ்மாக்குங்கிற அரக் அரக்கன் அந்த குடி போதைக்கு தமிழ்நாடு போயிடக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திமுக ஆட்சியை பிடிக்குது. அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த அண்ணா இருக்கிறாங்கல்ல, அவங்க ஆட்சிக்கு வரும்போது, அவங்க முதலமைச்சர் ஆகும்போது அவங்களும் ஒரு தீர்க்கமாக தான் இருந்திருக்கிறாங்க. தமிழ்நாடு வந்து நிதி பற்றாக்குறையில் இருந்தாலும் பிற மாநிலங்களில் இந்த மதுபானங்கள் விற்கப்பட்டாலும் தமிழ்நாட்டில் இது அறவே கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்திருக்கிறாங்க. அந்த அந்த ம பூரண மதுவிலக்கை அவங்களோட ஆட்சியிலையும் தொடர்ச்சியாக கைப்பிடிச்சிருக்காங்க. ஆனால் இரண்டு ஆண்டு காலத்தில் அவரோட நம்ம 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 மோசமான நிலைமை என்னென்னா, அவர் இரண்டு ஆண்டு காலத்தில் உயிர் உயிரிழ உயிரிழந்துட்டாங்க. அண்ணா உயிரிழந்ததுக்கு அடுத்து ஆட்டோமேட்டிக்காக யார்கிட்ட, நம்ம அப்பாவோட அப்பா இருக்காங்கல்ல, ஸ்டாலின் அப்பாவோட அப்பா கருணாநிதி அவங்ககிட்ட ஆட்சி போயிடுச்சு. ஆட்சி போன உடனே அந்த கால சூழலில் இந்த சும்மா கிடக்காத அந்த மத்திய அரசு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஒன்றிய அரசு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, சும்மா இல்லாமல் பூரண மதுவிலக்கை அமல்படுத்தக்கூடிய மாநிலங்களுக்கு நாங்கள் வந்து சலுகைகள் தாரோம், உங்களுக்கு வந்து ஒரு அதை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக பூரண மதுவிலக்கை ஊக்கு ஊக்குவிக்கும் விதமாக சில விஷயங்களை செய்கிறோம், நீ அமௌண்ட்டு தாரோம் அப்படிங்கிற மாதிரி என்கரேஜ் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்க. அப்போ கருணாநிதி நான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே அமல்படுத்தி தானே இருக்கிறோம், அப்போ எங்களுக்கு அந்த சலுகைகளை கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் இப்போ வந்து புதுசாக வர்றவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக அப்படி சொல்கிறோம்னு சொல்லி ஒரு அரசு, அந்த மத்திய அரசு பதில் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆளுக்கு பொறுக்கலை. நம்ம ஆளுக்கு பொறுக்காமல் என்ன பண்ணியிருக்காருன்னா, நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி, அப்புறம் மத்திய அரசோட சலுகையை காரணம் காட்டி கடைகளை திறந்து விட்ருக்காரு. எப்படின்னா அவங்ககிட்ட சலுகை வாங்குறதுக்காகவே நம்ம ஆளு கடையை திறந்து விட்டு அவங்க சலுகை பெறுறதுக்காக அப்படியே அடைக்கிற மாதிரி காட்டிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வேலையை ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி ஆரம்பிக்கப்பட்ட கடைகள் தான் ஆரம்பத்தில் உருவாயிருக்கு தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடைகள். அந்த அந்நேரம் சாராய கடைகளாக ஆரம்பிச்சிருக்கப்பட்டிருக்காங்க. எவ்வளவு பெரிய அறிவாளி பார்த்தீங்களா நம்மால். ஆ தமிழ்நாட்டில் இருக்க மொத்த நாசகரத்துக்கும் இவங்க தான் ஆரம்ப புள்ளியாக இருந்திருப்பாங்கன்னு சொன்னோம்ல, அது இந்த இடத்துல உறுதியாகுது. ஆ எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பாருங்கள். அன்னைக்கு அந்த கடைகளை திறந்து விட்டு அதுக்கடுத்து அதில் வருமானம் பார்த்து கண்டுக்கிட்டாங்க. கண்டுக்கிட்ட உடனே அதில் அதோட பின்விளைவு குடும்பம் நாசமாக போகுது, குடும்பத்தில் ஒரு ஆணோட உழைப்பு குறையுது, அதனால பொருளாதாரத்தில் பின்தங்கி போகுது. அதை பற்றின எந்த கவலையும் இல்லை. தொடர்ச்சியாக அதுக்கடுத்து ஆனால் குறிப்பிட்ட நாளுக்கு அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலே நான் டாஸ்மாகெல்லாம் மூடுவேன், என் தாய்மீன் ஆணை அப்படின்னு சொல்லி வந்த எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. மக்கள் தெளிவாக இருந்திருக்கிறாங்க, இது மோசமானது, இவங்களுக்கு வாக்கு செலுத்தக்கூடாதுங்க உடனே முடிவெடுத்திருக்காங்க. இந்த தொலை தொடர்பு சாதனங்கள் எதுவுமே இல்லாத காலங்களில், மக்கள் பெருசாக படிப்பறிவு இல்லாத காலங்களில் மக்கள் வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் எம்ஜிஆர் அவர்களால் அதை தொடர முடியல. என்ன காரணம்னா, ஏற்கனவே ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷம் குடிச்சு பழகிட்டாங்க பார்த்தீங்களா, அந்த இதுலேருந்து மக்களால் வெளியே வர முடியல. அப்போ அங்கனுக்கு அங்கன கள்ளச்சாராய விற்பனை எல்லாமே அதிகமாயிட்டு எம்ஜிஆர் அவர்கள் கடுமையான சட்டங்களை போட்டிருக்கிறாங்க. அதாவது கு குடித்தவர்கள், மது குடித்தவர்களை பிடித்தா, காவல்துறை பிடித்தா முதல்ல பிடிக்கும்போது மூன்றாண்டு காலம் சிறையில் அடைப்போம், இரண்டாவது முறை பிடித்தா ஏழு ஆண்டு கால சிறை தண்டனை அப்படின்னு கடுமையான சட்டங்களை போட்டுருக்குறாங்க தமிழ்நாட்டில். நம்ம தமிழ்நாட்டில் தான் கேட்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. அப்படி சட்டங்களை போட்டும் அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. தாய் மீது ஆணைன்னு சொல்லி வந்த எம்ஜிஆரும் கடைசியில் டாஸ்மாக தொ தளர்த்தி விட்டார். தளர்த்தி விட்டு இப்படி படிப்படியாக ஒரு ஒருத்தவங்க ஆட்சியிலையும் நாங்கள் மூடுவோம்னு சொல்கிறது, பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம்னு சொல்கிறது, உறுதி கொடுக்குறது தேர்தல் நேரங்களில் இப்படியே சொல்லி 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 அதுக்கடுத்து வசதியானவங்களுக்கு குடிக்கிறதுக்கு என்னது நம்ம பார் வசதியோடு சேர்த்து லைட் கலர் கலர் பல்பு லைட்டோடு சேர்த்து அப்படின்னு சொல்லி அரசாங்கங்கள் மாறி மாறி வர வர வசதிக்கு ஏற்ற மாதிரி நான் சின்ன அளவு கோட்டரா கொடுக்கேன். இப்போ நம்ம இதில் கூட சொன்னாங்களே, கோட்டர்லையும் பா கம்மியாக கொடுக்கேன், குடிமகன் மதுப்பிரியர்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி ஒரு அமைச்சர் பேசினார்ல. அதாவது மதுவிலக்கு துறைக்கு அமைச்சராக இருக்கிறவர் மது குடிக்கிறதுக்கு ஊக்குவிக்கிற விதமாக பேசினார். அப்போ இவங்கள மாதிரி ஆளுகளெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக என்ன சொல்கிற, தேர்தல் நேரங்களில் ஏதோ தேர்தல்னால் ஒரு ஒரு அன்னைக்கு ஒரு நாள் ஒரு பொழுதை போக்குறதுக்காக நமக்கு லீவ் விடுது கவர்மெண்ட்டு அப்படின்னு சொல்லி ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஏன் யாருக்கு போட்டால் நீ யாருக்கு போட்ட அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு மோசமான ஒரு படித்த இளைஞர் கூட்டமே அப்படி தான் இருக்குது. அந்த ஒரு நிலைமையிலேருந்து மாறி வரணும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ நமக்கு நமக்கு தெரிஞ்சு நேரடியாக நம்ம வீட்டில் மதுவால் பாதிக்கப்படாத வீடு இருக்கா?
ஆ பாதிக்கப்படாத வீடு இல்லை. அதை தாண்டி ஒருவேளை அந்த வீட்டில் ஒரு கரெக்டாக இருந்துட்டாங்க அப்படின்னா நம்ம அத்தை வீட்லேயோ மாமா வீட்லேயோ சித்தப்பா வீட்லேயோ சித்தி வீட்லேயோ நேரடியாக தொடர்பு உள்ள நம்ம குடும்ப உறவுகள் எத்தனை பேர் குடும்ப உறவுகளை இழந்துட்டு உயிரை இழந்துட்டு அந்த குடும்பம் நம்ம கண்ணு முன்னாடி கஷ்டப்படுறத பார்க்குறோம். நம்ம ஊர்களில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு காலத்தில் அப்பா குடிக்கிறாரு, ஒரு பெண்ணாக இருந்தால் அதை தன்னோட கணவர் குடிக்கிறாருன்னு வருத்தப்பட்ட காலம் போய் இன்னைக்கு பெரியவங்க என் பிள்ளை குடிக்கிறான், என் பேரன் குடிக்கிறான், அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க முடியல, அவனுக்கு என்னன்னு சொல்லி பொண்ணு கேட்க அப்படிங்கிற மோசமான நிலைமைக்கு வந்து நிற்கிதோம். இதே நிலைமை எவ்வளோ காலம் தொடரும் நீங்கள் நினச்சி பாருங்க. ஒரு ஆறு ஏழு ஆண்டு காலம் திமுக செஞ்சதுனாலேயே அதிமுகவால் அதை அமல்படுத்த முடியல, மத வில மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்த முடியலன்னு சொல்லி அந்நேரம் பண்ணிட்டாங்க. அப்போ இன்னைக்கு எத்தனை ஆண்டு காலம் போயிட்டு குறைஞ்சது ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வருஷம் வருஷம் ஆயிட்டு இந்த மது மதுக்கடைகளை திறந்து. அப்போ தலைமுறை ரெண்டு தலைமுறையை முழுசாக முடிச்சிட்டாங்க. அறுபது வருஷங்கும் போது ரெண்டு தலைமுறை ரெண்டு தலைமுறை இதில் ஊறிட்டு நான் பிறக்கும் போதே இதெல்லாம் சாதாரண விஷயமா பார்த்து வளர்ந்த ஒரு தலைமுறை வந்து அதை அதை வந்து இன்னைக்கு வந்து ஒரு சினிமாலையும் ஒரு காட்சிப்படுத்துறது எல்லாமே யதார்த்தமாக ஒரு என்ன சொல்ல நடிகர்னாலே குடிப்பார், கதாநாயகனே குடிப்பான் அப்படிங்கிற மாதிரி சூழல் கொண்டு வந்துட்டாங்க. அப்படிங்கிறது கதாநாயகன் சிகரெட் அடிக்கிறதா இருக்கட்டும், கதாநாயகன் இந்த மது மது குடிக்கிறதா இருக்கட்டும் அப்படின்னு காட்டும்போது அவங்கள பின்பற்றக்கூடிய ஒரு அவங்கள மாதிரியே சட்டை போடணும்னு நினைக்கிற, அவங்கள மாதிரியே பைக்கு போ பைக் ஓட்டணும்னு நினைக்கிற, அவங்கள மாதிரியே ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சுக்கணும், முடி வெட்டணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி அவங்கள மாதிரி குடிக்கணும்னு நினைக்கிற ஒரு இளைஞர் கூட்டமும் உருவாயிருச்சு. அப்போ அத்தனை ஆண்டு காலத்துல இருந்தே அதை மீட்க முடியல அப்படின்னா அறுபது ஆண்டு காலம் ரெண்டு தலைமுறை ஒரு அதை பார்த்தே பிறந்து வளர்ந்து ஒரு தலைமுறையை நம்ம இதை மாற்றுறதுக்கு எவ்வளவு கடினம்னு பாருங்க. அப்போ இதை எப்படி மாற்றுறது? ஆனால் எல்லாருக்குமே கோபம் இருக்குது. இதை குடிக்கிறவங்களுக்கே கோவம் இருக்குது. வாரம் ஒருக்கா குடிக்கிறவங்க இருக்காங்க, டெய்லி குடிக்கிறவங்க இருக்காங்க. டெய்லி குடிக்கிறவங்களே நம்ம நம்மளை பாதி ஆளுகிட்டே பேசுறது, ஏதாவது பண்ணலாமா தம்பி அப்படின்னு கூட கேட்குறாங்க. நம்ம சொந்தங்கள் நம்ம சொந்தக்காரங்களே கேட்குறாங்க, நம்ம அண்ணன்மார்கள் கேட்டிருக்காங்க. என்கிட்ட எனக்கு தெரிஞ்சு நம்ம ஓட்டு கேட்டு போகும்போது நம்ம ஏதோ பெரிய இடத்துல இருக்கோம், நம்ம நினச்சா கடையை மூடிடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளை உணர்றவங்க நம்ம எந்த ஆளும் கிடையாது. நம்ம அவங்கள மாதிரி ஒரு சராசரி ஆள். ஆனால் ஓ வாக்கு வாக்கு கேட்டு ஒரு வீடு வீடாக போய் துண்டறிக்கை கொடுத்து வாக்கு கேட்கும்போது கண்ணீர் விட்டு அழுத அக்காமார்கள், சித்திமார்கள், இந்த மாதிரி நம்ம உறவு முறைகளில் அவ்வளோ பேரை பார்க்குறோம். இந்த கடையை எப்படியாட்டும் பூட்டிட மாட்டாங்க தம்பி, என் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர் தம்பி, ஆனால் குடிச்சிட்டாருன்னா ஒன்றுக்கும் ஆக மாட்டேக்காரு அப்படின்னு சொல்லி மனம் விட்டு அழுத வீடுகளை நிறைய பார்த்துருக்கேன். நம்ம ஊர்கள்லேயே பார்த்து நம்ம ஊர்லேயும் பார்த்துருக்கேன். நம்ம சுற்றி ஊரில் யா என்ன யாருனே தெரியாது, அவங்களே சொல்லி இந்த மாதிரி வருத்தப்படுது. நம்ம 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 இதை சொல்லி தான் ஓட்டு கேட்போம். இது இந்த பேருந்து வசதி சரியில்லை, மருத்துவம் போனால் நம்ம மதிக்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை சொல்லும்போது, ஆமாம் தம்பி அரசியல் தப்பாக இருக்குது தம்பி, இதை மாற்றணும் தம்பின்னு சொல்லி சொல்லிட்டு அப்படியே அவங்களுக்கு அழுகையாக வந்துடும். அப்படி எப்போ இந்த நிலைமையை நம்ம எப்படி மாற்றுறது? நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு அண்ணன்மார்கள், என்னோட உறவுகள், என்னை மாதிரி ஆளுகளை பார்த்துக்கிட்டு நாங்கள் எதுக்குமே நான் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சாலும் எங்களை பார்த்து ஏதாவது பண்ணலாமா தம்பின்னு கேட்குறீங்களா? நான் அவங்களுக்குலாம் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன். இதை வந்து பேசுகிற நேரங்கள்லாம் பேசிட்டு, இப்போ எனக்கு தெரிஞ்சு நம்ம சுற்றி உள்ள ஊரில் எனக்கு தெரிஞ்சு மாங்குடி பக்கத்தில் சொக்கநாதன்புத்தூர் கடையை திறந்த அன்னைக்கே இல்லை ஒரு ஒரு தாய்மார்கள், அதாவது நம்ம அக்கா, அண்ணா, அத்தை, சித்தி எல்லாம் ஒன்று சேர்ந்து அடித்து கடையை பூட்டுனாங்க கடையை பூட்டுனாங்க. எனக்கு அதை கேட்கும் போதெல்லாம் அந்த செய்தி நமக்கு அப்படியே புல்லரிக்கும். பரவாயில்லடா, எவ்வளோ வீரியமாக இருக்கிறாங்க, எவ்வளோ இதாக இருக்கிறாங்க அப்படின்னு. அவ்வளோ தூரம் இருக்கிறவங்க, அவ்வளோ தூரம் எதிர்ப்பை காட்டுறவங்க அதே ஊர்களில் அஞ்சு பேர், ஆறு பேர், பத்து பேர்னாலும் சரி பிளாக்கில் விற்கிறான் பிளாக்கில் விற்கிறான். இவங்க கண்ணீரும் கம்பளையுமா போய் காவல்துறையில் போய் ஒரு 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 புகார் கொடுத்தா அந்த புகாரை காவல்துறை எடுக்க மாட்டேங்குது. என்னன்னு கேட்டால் விற்கிறேன் விற்கிறான், நீ வாங்கி குடிக்காம போ அப்படின்னு சொல்லி காவல்துறை பேசுது. காவல்துறைக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது யார்? காவல்துறைக்கு அதிகாரத்தை வந்து அரசு கொடுக்குது. அந்த அரசுக்கு அதிகாரத்தை கொடுத்தது யாரு? மக்கள். ஒரு எம்எல்ஏக்கோ எம்பிக்கோ எல்லாருக்கும் அரசு அது நம்ம அதிகாரத்தை நம்ம தானே கொடுக்குறோம். அதிகாரத்தை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்ககிட்ட போய் நம்ம ஏன் கெஞ்சணும்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆ வாக்கு செலுத்தும் போது அவனே கோட்ரு கொடுக்குறான், அவனே ஐநூறுரூவா காசு கொடுக்குறான், ஏதாவது பரிசு பொருள் கொடுக்குறான்னு சொல்லி இந்த டாஸ்மாக்கை எதுக்குறவங்களும் நம்ம அவங்களுக்கே வாக்கு செலுத்தணும் தெரியுமா? வாக்கு செலுத்திட்டு அவன் கடை திறக்கும் போது அதை போய் உடைக்கிறதும், அதுக்கடுத்து பிளாக்கில் விற்கும் போது அவங்க அவங்களுக்கு எதிராக போய் மனு கொடுக்குறதும், அந்த காவல்துறை இன்னும் இந்த ஃபோனில் இருந்தால் ஃபோன் வந்துச்சு, உங்கள் ஊருக்காரன் தான் ஃபோன் போட்டான்னு பேரோடு அவனுக்கு சொல்கிறதும், அதுக்கடுத்து போய் சண்டை நடக்கிறதும், இதெல்லாம் எதுக்கு இங்கே தேவையில்லாமல்? நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு எதிராக நம்ம விழிப்புணர்வோட செயல்படணும். இன்னும் விட்டுட்டோம்னா நம்ம வந்து ஒன்றுமே செய்ய முடியாது, வாழவே முடியாத ஒரு சூழல் வந்துடும். அதுக்காக ஒரு குடும்பத்தில் வந்து யாருமே குடிக்கலை, என் பிள்ளையெல்லாம் குடிக்கலப்பா, நான் எதுக்கு போராடணும், நான் எதுக்கு இது பண்ணணும், எனக்கு என்ன வந்துச்சு, நான் காசு சம்பாதிக்கிறேன், நான் வீடு கட்டுறேன், நல்லா தான் இருப்பேன், என்னை யாரும் பாதிக்காத அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன். உங்கள் பிள்ளை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிடுவீங்களா? வீட்டை விட்டு வெளியே போவாதா? ஒரு பெண் பிள்ளையா இருக்குது, வீட்டை வீட்டுக்கு வெளியில் போயிட்டு நிம்மதியாக வீடு வந்து சேர்ந்துருமா? எல்லாம் குடியாரன் ஆகிட்டோம்னா எப்படி உள்ளே வந்து சேரும்? பிள்ளை பிள்ளை பிள்ளையா வந்து எப்படி சேரும்? சரி, அதை விடுங்க. ஒரு ஆம்பளை பையனை பெற்று வச்சிருக்கீங்க, பள்ளிக்கூடத்துல இன்னைக்கு வந்து புகையில பழக்கங்கள் வரைக்கும் வந்திருக்குங்கிற செய்தியை உங்களை வந்து இப்போ அச்சுறுத்தலையா? நம்ம பிள்ளைய பாதிச்சிருக்குன்னு பயப்படலையா? ஆ ஒருவேளை நீங்கள் கல்லூரிக்கு அனுப்புறீங்க, அங்கே அவனோட நண்பர் குடிக்கிறான், ஏன்னா அங்கே பெட்டி கடையில் கிடைக்கிற மாதிரி கிடைக்குதே அப்படிங்கும்போது அவன் குடிக்கிறான், அவன் வந்து நம்மளோட பையனை கொடுக்க மாட்டானா? நம்ம பையன் அப்படியே தெளிவா இன்னைக்கு வந்து சாமானிலிருந்து பைலட் வரை குடிக்கிறான். குடி போதையால் அவனோட உழைப்பை, தன்னோட உடம்பை கெடுத்து வச்சிருக்கிறான். அவ்வளோ மோசமான நிலைமைக்கு வந்துருச்சு தமிழ்நாடு. அப்படி இருக்கையில் இதுக்கு பாதிக்கப்பட்டவன் தான் பாதிக்கப்பட்டது, என் குடும்பத்திலையும் பாதிக்கப்பட்டதுக்கு தான் களத்தில் வந்து போராடுவேன் அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான ஒரு புரிதல் இல்லாத ஒரு ஆள் தான் செய்கிறது. நம்ம பிள்ளை இப்போ நான் பேசுகிறேன்னா நாளைக்கு என் பிள்ளை பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் பேசுகிறேன். அப்போ இந்த ஒரு விழிப்புணர்வு வந்து நான் நினச்ச உடனே மூட முடியாது, நம்ம எல்லாரும் சேர்ந்தாதான் மூட முடியும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எல்லாருமே அதுக்காக போய்கிட்டு ஒரு சட்ட போராட்டம் நடத்தணும், இந்த அரசை எதிர்த்து சண்டை போடணும், ஒரு காவல்துறை ஒரு பஸ்ஸை பேருந்தை மறிக்கணும், இல்லை மதுக்கடையை அடித்து நொறுக்கணும் அப்படின்லாம் சொல்ல வரல. நம்மகிட்ட கூட நண்பர்கள் சொல்லுவாங்க, ஏதாவது பண்ணணும் தம்பி, நான் வேணா முன்னாடி நின்று உடைக்கட்டா தம்பி, என்னன்னாலும் பார்த்து கொடுங்க தம்பி அப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் செய்யவே வேண்டாம். நான் சொல்கிற ஒரே ஒரு இதுக்கு தீர்வு இருக்கான்னா இருக்குது. அரசாங்கம் நினச்சா எளிமையாக முடியும். அரசாங்கம் நினச்சா ஒன்றும் இல்லைங்க, அவங்களுக்கே தெரியும். காந்தி ஜெயந்தி அன்னைக்கு கடை அடைக்காங்க. ஒரு தேர்தல் நடத்தணும்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி அடைச்சிருந்தாங்க, ரெண்டு நாள் கழிச்சு தான் திறக்காங்க. அப்படி ஒரு தேர்தலே நடத்தி முடிக்க முடியாது, ஒரு சுமையாக போயிடும் அரசாங்கத்துக்கு, தேர்தலுக்கு அதிகாரிகளுக்கு சுமையாக போயிடும். அப்படிங்கிறதுனால எதையுமே நடத்த மாட்டேங்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு குடிச்சிட்டு வந்தாம்னா அவன் சு சுயமாக சிந்திப்பானா? அதுக்கான இடம் இருக்குமா? அங்கே அவனோட உழைப்பு கரெக்டாக வீடு வந்து சேருமா? அந்த வருமானம் வெளியில் பிரிஞ்சிருச்சுன்னா அந்த பிள்ளைகள் அங்கே வீட்டில் இருக்க இருக்க பிள்ளைகளுக்கு சரியான உணவு கிடைக்குமா? உடை கிடைக்குமா? எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அரசாங்கம் இப்படி செய்யுது. அந்த அரசாங்கத்துக்கு மிரு அந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிற ஆளுங்க நம்மளாக தான் இருக்கிறோம். ஆனால் அரசாங்கம் நினச்சிச்சின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு மா ஒரு ஒரு நாள் விடுமுறை விடலாம். ஒன்றாந்தேதி விடுமுறை விடுற மாதிரி இன்னொரு நாள் விடுமுறை வரலாம். இல்லை வாரம் ஒரு நாள் விடுமுறை விடலாம். அடுத்து வாரத்துக்கு ரெண்டு நாள் ஆக்கலாம். கடை கடையோட நேரத்தை குறைக்கலாம். இப் கடையோட எண்ணிக்கையை குறைக்கலாம். இப்படி படிப்படியாக குறைக்கணும்னு நினச்சா குறைக்கலாம். இவங்க சொல்கிறது வார்த்தையில் மட்டும்தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நானே ஒரு மூணு தேர்தலில் பார்த்துட்டேன். திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் தேர்தல் அறிக்கையில் மட்டும்தான் சொல்கிறாங்களே தவிர எந்த எந்த கடைகளையும் குறைக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்க பார் எடுத்து நடத்துறதுக்கும் அவங்க வந்து அதை கடையை எடுத்து சப்டீலர் மாதிரி ஒரு விட்டு அதை வருமானம் பார்க்குறதுமா தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால அவங்க வந்து அடைக்க மாட்டாங்க. இதில் மக்கள் நாம தான் விழிப்புணர்வு பெற்று நம்ம போய் சட்ட போராட்டம் நடத்த வேண்டாம். எங்கள் அண்ணன் மதியண்ணன்லாம் போய் உண்ணாவிரதம் நடந்து அந்த மக்களை திரட்டி உண்ணாவிரதம் இருந்து அடைச்சாப்புல. பாவம் அவர் அங்கிட்ட அடைச்சிட்டு போகிறாரு, இங்கிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த கடையை வேற எங்கிட்டான்னு தொடக்கிறதுக்கு என்ன வேலை நடக்குன்னு பொழுதன்னைக்கு அலையுது. அண்ணன் மதியண்ணன் நான் கல்யாணம் முடிக்காமல் அந்த வேலையாகவே சுற்றுறாரு. நம்மளால் அப்படி சுற்ற முடியுமா? திறக்க விடாமல் நான் வந்து தடுத்து நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லி மக்களுக்காக களத்தில் நிற்பேன்னு நிற்கிறாரு. எல்லாரும் அப்படி நிற்க முடியுமா? இன்னைக்குள்ள சூழல்ல மக்கள் நீங்கள் நின்றுவீங்களா? நிற்க முடியாது. நான் என்ன சொல்கிறேன், நிற்க வேண்டாம். தேர்தல்னு ஒன்று வருதுல்ல, தேர்தல்னு ஒன்று வருதுல்ல. கா நான் சொல்கிறேன்ல, சரக்கை வாங்கி கொடுத்து நம்ம வீட்டில் இருக்க ஆம்பளைங்க ஓட்டை, அதாவது மூத்தவர்கள் தாத்தா அப்பா ஐயா எல்லாரும் ஓட்டையும் அவன் வாங்கிட்டு இருக்கான். நான் என்ன அவனுக்கு பெண்கள் நீங்களும் ஏன் வாக்கு செலுத்துறீங்க? இல்லை நல்ல படித்த இளைஞர்கள் இருக்கீங்களே, ஒரு மது அதுலேருந்து விழிப்புணர்வு பெற்ற இளைஞர்கள் இருக்கீங்களே, நீங்கள் என்ன செய்யுங்களா, உங்கள் வாக்கை மட்டும் போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. அந்த இந்த மதுவை ஆதரிக்கிற அந்த கட்சிகளை ஒரு ஓட்டு கூட வாங்கக்கூடாது. நான் தான் சொல்கிறேன்ல, என் ஊர் இருக்குன்னா என் ஊரில் நான் ஒத்த ஓட்டு கூட அதுக்கு போக விட மாட்டேன் அப்படிங்கிற உறுதியாக இருக்கணும். நான் மட்டும் இல்லை, என் போன்ற இளைஞர்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த உறுதியாக இருக்கணும். என் குடும்பம் நாசமாக போட மாட்டேன், என் தெருவில் இருக்க என் சொந்த பந்தங்களில் இருக்க அந்த அந்த யாரும் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக விட மாட்டேன், என் தெருவில் உள்ளவங்க என் ஊரில் உள்ளவங்க அப்படின்னு சொல்லி அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். நாளைக்கு மது விழி மது வந்து ஒழிப்பேன் அப்படின்னு சொல்கிற கட்சி தான் இங்கே வெல்ல முடியும் அப்படிங்கிற சூழலை உருவாக்கணும். அதுக்காண்டியாட்டம் இந்த இதில் வருமானம் பார்க்கக்கூடிய இந்த மோசமான திமுக அதிமுக போன்ற கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தாதீங்க. உங்களை சுற்றி இருக்கவங்கள வருஷம் ஃபுல்லாக பேசுங்க. பேசி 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 ஒவ்வொரு நாளும் பேசி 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 அவங்கள வாக்கு கேட்கறதுக்கு வலிமை இல்லாமல் ஆக்குங்க. நம்ம ஊர்களில் ஓட்டு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்க அந்த ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இருக்காங்க. திமுகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி வேலை பார்க்குறவங்க இருக்காங்க. எல்லா கட்சிக்கும் இருக்கிற மாதிரி அந்த கட்சிகளுக்கு இருக்கிறாங்க. அவங்களோட சுயநலத்துக்காக அவங்க அவங்க ஒரு ஒரு வகைராக்காரங்க நம்புவாங்க, ஒரு தெருக்காரங்க நம்புவாங்க, ஒரு மதிப்பு வச்சுருப்பாங்க. அவங்க எல்லாமே அவங்க சுயநலத்துக்கு இதை ஓட்டாக மாற்றி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு இங்கே என்ன நேரடியாக வந்து ஸ்டாலினா வேலை பார்த்துட்டு இருக்காரு, கனிமொழியாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்குது, உதயநிதியா வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு, இல்லை எம்எல்ஏ ஒரு ஒரு வீடாக வந்து வேலை பார்க்கறா, அந்தந்த இடத்துல இருந்து வேலை பார்க்குறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்லணும்னா, மக்களுக்கு விரோதமாக இருக்கிற விஷயங்களை நாங்கள் செய்ய மாட்டோம். ஒன்று, ஓட்டுக்கு காசு வாங்கி கொடுத்து நாங்கள் ஓட்டு போட சொல்ல மாட்டோம். மது கொடுத்து ஓட்டு வாங்க சொல்ல மாட்டோம். அதே மாதிரி பரிசு பொருள் எதுவும் கொடுத்து நாங்கள் ஓட்டு வாங்க சொல்ல மாட்டோம். மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கி நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்க அப்படிங்கிற கேள்விகளை அந்த கட்சிக்காக ஊருக்குள்ளே வேலை பார்க்குறவங்க நீங்கள் கேட்கணும். அப்படி கேட்டிங்கன்னா ஊர் நல்லாயிருக்கும். நீங்கள் சொல்கிறீங்கல்ல, எங்கள் சமூகத்தில் எங்கள் எங்கள் ஐயா காமராசர் மாதிரி இன்னைக்கு ஒரு தலைவர் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அதையே பழமையே பேசிக்கிட்டு இருக்காதீங்க. காமராசருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயங்களா, காமராஜரோட பேர பிள்ளைகளா நீங்கள் கருதுங்கூடிய விஷயங்களா, எங்கள் ஊரில் காசு வாங்கினா ஓட்டு போட மாட்டாங்கப்பா, காசு கொடுத்தா கோவப்படுவாங்கப்பா, எங்கள் ஊர் காசு கொடுக்க உள்ளே வந்துட்டு அடிப்பாங்கப்பா, விரட்டி விடுவான்ப்பா, ரொம்ப மரியாதையான ஆளுங்கப்பா எங்கள் ஊரில் அப்படின்னு ஊரை ஊரை இந்த உங்கள் நம்ம ஊரையே ஒரு பக்குவத்துக்குள்ளே கொண்டு வாங்களேன், ஒரு ஊரை பெருமைப்படக்கூடிய விஷயமா கொண்டு வாங்களேன். ஆ இதை வந்து கட்சிகள் செய்யலாம். இதை ஊராட்சி, ஒரு ஊராட்சின்னு வரும்போது அந்த ஊராட்சியில் ஒரு த ஒரு இதாக நிற்கிறவங்க, அந்த கேண்டிடேட்டாக நிற்கிறாங்கல்ல, அவங்க நினச்சா எளிமையாக செய்யலாம். அதெல்லாம் அடுத்த தேர்தல்களில் இதை செய்தவங்களுக்கு தான், இப்படி வர்றவங்களுக்கு தான் நாங்கள் வாக்கு செலுத்துவோம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அடுத்த ஐந்தாண்டு காலுக்கு உங்கள் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.